வணக்கம் நட்புகளே, தொடர்ச்சியாக நம்ம பயிற்சியினுடைய வீடியோக்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இன்றைய வீடியோவில் வந்து பேக் ஏற்கனவே பார்த்துட்டீங்க. அதனுடைய ஃப்ரண்ட்டு வந்து என்ன மாற்றங்களோடு வந்து அந்த கட்டிங் நம்ம பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம். இப்போ பேக் வந்து நான்காவது நாள் பயிற்சியில் வந்து இந்த பேக் பார்த்துருப்பீங்க. இப்போ இதனுடைய ஃப்ரண்ட்டு, இதுக்கான ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். முன்பக்கம் பட்டி சைடு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் வந்து அப்படியே ஜெராக்ஸ் எடுக்கிறோம். பேக்கை அப்படியே காப்பி பண்ணிக்கிறோம். இந்த அக்ராஸ் செஸ்ட் எடுத்துக்கிறோம். இந்த நெக்கினுடைய இந்த பாயிண்ட்டை இந்த இடத்த மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கேருந்து இப்போ போன ப்ளவுஸில் வந்து இதில் ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணோம். இதில் வந்து இந்த அரை இன்ச்சு ஆம்கோலுக்கு மேலே ஏற்றிக்கிறோம். இது வந்து அக்ராஸ் செஸ்டினுடைய இடம். இந்த மாற்றங்கள் என்ன பண்ணுறோம், அது எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக நீங்கள் கட் பண்ணிடலாம். இப்போ அது பேக்கு, இது ஷோல்டருனுடைய லைனு. இப்போ இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு இங்கே தள்ளிக்கிறோம். இங்கே போன ப்ளவுஸில் இங்கேருந்து அதே ஆஃப் இன்ச்சு வச்சு இதை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தோம். இப்போ இதில் இங்கே பேக்கினுடைய அளவு, இந்த பேக்கினுடைய இடம் இங்கே இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து மேலே வந்து அரை இன்ச்சு கிராஸ் பண்ணியிருக்கோம், தள்ளி உள்ளே தள்ளி வச்சுருக்கோம். கீழே பேக் இருந்த இடத்துக்கே கரெக்டாக வச்சிட்றோம். இப்படி கிராஸ் பண்ணிடுறோம். இங்கே அரை இன்ச்சு மேலே ஏற்றிருக்கிறோம். இப்போது இங்கேருந்து இந்த நெக்னுடைய பாயிண்ட்டு இங்கே எடுத்துக்கிறோம்.
இப்போ இந்த அக்ராஸ்னுடைய இடத்த இப்போ இங்கேருந்து இந்த நெக் பாயிண்ட்லேருந்து இந்த நெக்கு ஃப்ரண்டினுடைய இடம், இந்த பேக் இருந்த இடத்த கனெக்ட் பண்ணி இந்த கிராஸ் இங்கேருந்து பண்ணணும். இந்த நெக்கோட லைனை இப்படி போட்டுக்கணும் டீப் நெக்கில். இப்போ மேலே தையலுக்கு ஃப்ரண்ட் நெக்கு ஏழு இன்ச்சு, மேலே தை மேலே தையல் கழிச்சிட்டோம், கீழே தையல் பிடிக்கிறதுக்கு போட்டோம். ஸோ இங்கேருந்து லைட்டாக கிராஸ் பண்ணி இந்த நெக்கோட பாயிண்ட் எடுத்துக்கணும். இப்போ நெக்கு வந்து பேக்கு குறைஞ்ச மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துக்கிடுவோம். இப்போ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு மூணு இன்ச்சு, அதில் பாதி ஒன்றரை. இப்போ இங்கேருந்து மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, அந்த மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து கீழே வரை கொண்டு போயிடணும். பஸ்ட்டு அதிகமாகும்போது இந்த centre blouse centre gap blouse கட்டிங்க்கு வந்து வரணும். நெக்கு டீப் ஆகும்போது அதில் எப்படி சேஞ்ச் பண்ணி பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இந்த ஸ்ட்ரைட் எடுத்து வச்சுக்கணும். இந்த இடம் இந்த ஃபார்முலா படி எடுத்து வச்சுட்டு அதை பேலன்ஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து எப்படி சேஞ்ச் ஆகுது, அதிலே கரெக்டாக வருதா சேஞ்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணணும். இப்போது இந்த ஆம்கோல் வந்து இங்கேருந்து இங்கேருந்து ஆம்கோல் லைன் எடுக்கணும். இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்துல இருந்து இங்கே நீங்கள் ஆம்கோல் லைன் எடுத்துகிட்டு இப்போ ஆம்கோல் வந்து பதினேழு, இங்கே மேலே தையல் பிடிச்சிருவோம். இங்கே ஆம்கோல் ஸ்டிச்சிங் இதில் பண்ணுவோம். இங்கேருந்து இந்த ஆம்கோலுடைய லைனை வந்து அளந்துக்கணும். எட்டரை இன்ச்சு நமக்கு வேணும். இதில் எப்படி அளக்கணும், எட்டரை ப்ளஸ்ஸு டாட்டுக்கு வந்து நம்ம வந்து முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு வேணும். அந்த டாட்டோட இடம் எட்டரை ப்ளஸ்ஸு டாட்டுக்கு முக்கால் இன்ச்சு, இந்த ஒன்பதே கால் வர இடத்துல மார்க் பண்ணிக்கணும். இப்போ மேலே இருந்து பஸ்ட்டுனுடைய இடம் டிவைடட் பை ஃபோர் பத்து, ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கிட்டோம். ஃப்ரண்ட்டு உயரம் வந்து middle chest divided by three பதிமூணு ஹால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு call inch one point divided by four plus call இன்ச்சுங்கிறது வந்து டாட்னுடைய centre point middle chest divided by three அப்படிங்கிறது வந்து ப்ளவுஸினுடைய ஃப்ரண்ட் உயரம்.
டாட் சென்டர் பாயிண்ட்டு ப்ளவுஸினுடைய முன் உயரம். இந்த சென்ட்ரு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நாம் செக் பண்ணிக்கணும். இப்போ பஸ்ட்டு நாற்பது டிவைடட் பை டென் நாலு, இங்கேருந்து நாலு இன்ச்சு வைக்கணும். இங்கே தையலுக்கு வந்து இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம், இந்த மார்க்லேயே தான் கட் பண்ணுவோம். அப்போது இங்கே கால் இன்ச்சு நம்ம வந்து ஊக்குப்பட்டிக்கு ஸ்டிச் பண்ணிடுவோம். அப்போ இங்கேருந்து நாலு இன்ச்சு. இப்போ டாட் பாயிண்ட் வந்து நம்ம இதில் தான் எடுக்க போகிறோம். என்ன காரணம்னா இங்கே நம்ம இந்த ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது கிராஸ் பண்ணதுனால அந்த இடம் இங்கே வரக்கூடிய இடம் இங்கே தள்ளி வந்திருக்கு. பட் டாட்டை வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா இந்த ஷோல்டர் ஆட்டோமேட்டிக்காக இங்கே பேக்கில் போய் இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ஷோல்டர் வந்து கரெக்டாக வந்து ஷோல்டருக்கு போயிடும். இது ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துக்கு தள்ளி போயிடும். ஸோ அப்போ அந்த இடத்துக்கு இந்த மாற்றம் வந்து அந்த ஃபார்முலாவிலேருந்து நெக்கு மாறும்போது இந்த மாற்றங்கள் மாறுங்கிறத கவனித்து இதை வந்து அதை பேலன்ஸ் பண்ணி இந்த மார்க் பண்ணணும். இந்த டாட்னுடைய பாயிண்ட் அப்படி எடுத்துக்கணும். இப்போ டாட் பாயிண்ட்டு நம்ம இதில் எடுக்கணும். இப்போ பஸ்ட்டு வந்து நாற்பது இன்ச்சு பஸ்ட்டு, இங்கே பேக்கில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஒம்பதே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. இந்த ஒன்பதே முக்கால் ஒன் பாயிண்ட் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வைக்கணும். இதில் வைக்கணும் கரெக்டாக இந்த ஸ்டிச்சிங் வர இடம். இப்போ நமக்கு நாற்பது வந்து ஃபஸ்ட்டு, நாற்பதில் பாதி இருபது, ப்ளஸ்ஸு நமக்கு வந்து ஸ்டாண்டர்ட் லூஸ் வந்து ஒன் இன்ச்சு. இந்த பஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும்போது ஒன் இன்ச்சு, இந்த நெக்கு டீப் நெக்கு ஃபிட்டாக போடும்போது கால் இன்ச்சு கம்மி பண்ணி முக்கால் இன்ச்சு வச்சா போதும். ஃபஸ்ட்டு வந்து இடம் வந்து முப்பத்தி எட்டுக்கு வந்து முப்பத்தொம்போதுக்கு நாற்பது, ஒன் இன்ச்சு தான் அதிகமாக இருக்குது. ஒன் இன்ச்சு தேவையை விட அதிகமாக இருக்குது ஸ்டாண்டர்டை விட. அப்போ நம்ம முக்கால் இன்ச்சு வச்சா போதும். இதுவே ஃபஸ்ட்டு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் வர்ற மாதிரி இருந்தால் இதை வந்து லூஸ் வந்து ஒன் இன்ச்சாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து முக்கால் இன்ச்சு வச்சுருக்கிறோம். இங்கே மாற்றம் வந்து அதுதான் நடக்கும். ஃபஸ்ட்டு இன்னும் அதிகமானால் வந்து ஒன் இன்ச்சு வரைக்கும், அதிகபட்சங்கிறது ஒன் இன்ச்சு. இப்போ இதுக்கு வந்து நெக்கும் டீப்பாக இருக்குது, ப்ளஸ் வந்து வித்தியாசம் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, ரெண்டு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் முக்கால் இன்ச்சு லூஸ் வச்சா போதும். ஸோ இப்போ இந்த லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த பேக் வந்து இந்த ஜாயின் பண்ணுற இடத்த கரெக்டாக வைக்கணும் இந்த லைனுக்கு நேராக. ஸோ இந்த ஆம்கோலினுடைய ஷேப் வந்து இதில் இந்த பேக்கோட கரெக்டாக போகிற மாதிரி இதில் ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ பஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு, பஸ்ட்டு கரெக்டாக கிடச்சிருச்சு. இப்போ டாட் வந்து நாற்பது டிவைடட் பதிமூணு.
நாற்பது டிவைடட் பை பதிமூணு, மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட் வரும். நம்ம மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். அந்த ஒன் பாயிண்ட் வர்றதை வந்து நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம், அது பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணாது. மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, மூணு இன்ச்சு. இப்போ இந்த டாட்டினுடைய இந்த சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்டினுடைய டோட்டல் ஹைட்டு மேலேருந்து இந்த லைனில் என்ன ஹைட் இருக்கோ இங்கே பதினாலு, மேலேருந்து பதினாலு இன்ச்சு அரை பாயிண்ட் இருக்குது. ஸோ அதை இந்த டாட் பாயிண்டில் வந்து கரெக்டாக சேம் அந்த அளவு வரணும். இங்கேருந்து பதினாலு இன்ச்சு அந்த அரை பாயிண்ட் வர்ற இடத்துல எடுக்கணும். ஏன்னா இந்த ஃப்ரண்ட் அதிகமாகிட்டாலும் கழுத்து லூஸ் அடிக்கும். ஸோ இதுதான் டாட் பிடிக்கிற இடம் தான் இங்கே ரெடி. ஸோ இந்த ஹைட்டை வந்து இந்த இடத்துல கரெக்டாக எடுத்துடணும். இப்போ இங்கே இதனுடைய ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு அரை பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து அதே மாதிரி மூன்றரை இன்ச்சு அரை பாயிண்ட் வர்ற இடத்த எடுத்துகிட்டு மூணு இன்ச்சு வந்து இங்கேருந்து கரெக்டாக வந்து மூணு இன்ச்சு அந்த இடத்துல கரெக்டாக வச்சிடணும். டாட்டினுடைய அகலம் மூணு இன்ச்சு இந்த இடத்துல கரெக்டாக வரணும். ஸோ இப்போ டாட்டை இங்கேருந்து இந்த டாட்டை இங்கே ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஸோ இங்கே என்ன அளவு இருந்ததோ அந்த மூன்றரை இன்ச்சு அரை பாயிண்ட்டு இந்த ஸ்ட்ரைட்லேயும் வந்து கரெக்டாக அந்த இடத்த எடுத்துக்கணும். இப்போ அண்டர் பஸ்ட்டு மூன்றரை ஒன்றே முக்கால், இந்த அண்டர் பஸ்டினுடைய இடத்த வந்து ரெண்டு சைடும் கரெக்டாக எடுத்துக்கிட்டு இப்போ இங்கேருந்து இந்த சைடு ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். அதே மாதிரி இங்கேருந்து இந்த டாட் பாயிண்ட்டை கரெக்டாக எடுத்துகிட்டு இங்கேருந்து இதில் கட் பண்ணிவிட்டு பேக்கில் வச்சுட்டு நம்ம அதை சைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இந்த மூணு பாயிண்ட்டையும் வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக கொடுத்துடணும் இதிலேருந்து. அதே மாதிரி இந்த கா ஓரம் வந்து இந்த சைடு இந்த கப் சைஸ் வந்து இந்த இடத்துல அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த கப் ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். இந்த ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இந்த ஷேப் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி இந்த டாட்டு இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் inch side dot, armhole dot.
ஃபஸ்ட்டு இது போட்டுக்கோங்க. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இந்த ஆம்கோலினுடைய இடம் இது, இந்த டாட்னுடைய ஹைட்டு. இப்போ முக்கால் இன்ச்சு நம்ம டாட் வச்சுருந்தோம். அந்த முக்கால் இன்ச்சு இங்கே டாட்னுடைய அகலத்தை முக்கால் இன்ச்சு இங்கே வச்சிடணும். இந்த சைடு ஹைட்டு என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த சேம் இடத்த இந்த இடத்துல கரெக்டாக இதில் கரெக்டாக எடுத்துடணும். ஆம்கோல் அப்போ தான் கரெக்டாக வரும் டாட் பிடிக்கும்போது. இது ரெண்டையும் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இப்போ டாட்டை வந்து இதில் ஃபினிஷ் பண்ணிடணும். இது ரெண்டுக்கும் சென்ட்ரு டாட் பிடிக்கக்கூடிய அளவு. இப்போ இந்த ஆம்கோல் வந்து இதில் அப்படியே சேர்த்து விட்டுறணும். இப்போ இந்த நெக்கு டீப் ஆகும்போது இங்கே என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே ஒரு கட்டிங் பார்த்துருப்பீங்க. சேம் அதே அளவு தான். அது நெக்கு வந்து நார்மல் நெக்கு, இது வந்து நெக்கு டீப் நெக் கொஞ்சம் ப்ராடாக இருக்குது. அப்போ இங்கே வந்து என்ன மாற்றம் ஏற்படுது அதை வந்து கரெக்டாக கவனிச்சிட்டிங்க அப்படின்னாலே எளிமையாக ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வெட்டிடலாம். நீங்கள் இதே மாதிரி வந்து ஒரு பேப்பர் கட்டிங்லேயே ட்ரை பண்ணுங்கள். இந்த மாற்றங்கள்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கஸ்டமருக்கு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு இரண்டு விதமான ப்ளவுஸ்லேயே வந்து எவ்வளோ மாற்றங்கள் ஒரே அளவில் வரும்போது அந்த நெக்கினுடைய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி கட்டிங்கில் என்னெல்லாம் சேஞ்ச் பண்ணுறோன்னு இப்போ பார்த்துருப்பீங்க, தொடர் பயிற்சியாக பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ இது போன்ற எல்லா விதமான ப்ளவுஸுகள்லையும் இது போன்ற நுட்பங்களை எல்லாத்தையுமே தான் வந்து நம்ம இரண்டு மாத பயிற்சி வகுப்பில் வந்து ப்ளவுஸ் கோர்ஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இந்த ஃப்ரீ கிளாஸ்லேயும் கலந்து வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் பார்த்துட்டு ஆறாவது பேஜில் வந்து கலந்து கொண்டு எல்லாருமே பயன்பெறுங்க. ஒரு இரண்டு மாத ஷார்ட் டயத்தில் வந்து ப்ளவுஸுக்கான அத்தனை நுட்பங்களையும் நம்ம வகுப்பில் வந்து மிக சிறப்பாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட வந்து ஐந்தாவது பேட்ச் போய்கிட்டு இருக்குது. இப்போ ஆறாவது பேட்சுக்கு தான் மறுபடியும் புக் பண்ணிகிட்ருக்குறோம். வகுப்பில் கலந்து கொண்ட எல்லாருமே வந்து நல்ல சிறப்பான முறையில் பயிற்சி எடுத்து நல்லா வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த சைடில் ஜாயின் பண்ணுற இடத்துல இந்த டாட் எல்லாமே இப்படின்னு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இதில் என்ன கட் பண்ணுறோமோ இதே தான் நீங்கள் லைனிங்லேயும் கட் பண்ண போகிறீங்க. இந்த டாட் பாயிண்ட்டுகள் எல்லாத்தையுமே வந்து இந்த நெக்கில் வந்து ஒரு கால் இன்ச்சு இதில் கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே டாட் பாயிண்டில் அர்க்காத் பண்ணிக்கோங்க. எல்லா டாட் பாயிண்ட்லேயுமே அர்க்காத் பண்ணிக்கோங்க.
இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக இந்த பொசிஷனில் வச்சு இந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடு இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக அந்த டாட் பாயிண்ட்டுக்கு அடுத்து இப்படி இதில் லைட்டாக வந்து ஒரு நூல் வந்து அப்படி பெண்டாகவே எடுத்துக்கலாம். இந்த கப் ஷேப் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதில் அந்த கிராஸ் பட்டிக்கான மார்க் வந்து இதில் பண்ணிக்கலாம். இங்கே நெக் பாயிண்ட்டு கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இதில் ஃப்ரண்ட்டினுடைய உயரம் இதில் மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து ரெண்டே கால், இப்போ இந்த சைடு வந்து ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. இது கிராஸ் பட்டியினுடைய அளவு. இப்போ பேக்கு ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட் எப்படின்னு பார்த்துட்டீங்க. இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக வந்து அடுத்து என்னுடைய கையும் கிராஸ் பட்டியும் வந்து அடுத்த பயிற்சி வகுப்பில் பார்ப்போம். Thank you.